மித்ரா, சாப்பிடலையா? தட்டு எடுத்துட்டு வா, சாப்பிடலாம். தட்டு எடுத்துட்டு வாமா, சாப்பிடலாம் வாங்க. பசிக்குதா? பசிக்குதா? மா, நீங்க வரலையா? பட்டுக்கு பசிக்குதான், சாப்பாடு கொடுத்துட்டுமா?
பட்டு வா, சாப்பாடு கொடுக்குறாங்க பாரு அம்மா.
உட்கார்.
உட்கார், தருவாங்க, உட்கார்.
உட்கார் பட்டு, உட்கார். உட்காருன்னு சொன்ன, உட்காரு. இது வந்து புளி சாதம்லாம் இல்ல. பட்டுக்காக சிக்கன்லாம் போட்டு மஞ்சள் தூள் கொஞ்சம் லைட்டா போட்டு இந்த மாதிரி குழைச்சி தான் நாங்க சாப்பாடு வைப்போம். உட்காரியா? உட்காரியா? அம்மா தரேன், உட்காரியா? உட்கார். பெட்ஸ் வளர்க்குறீங்கன்னா சாப்பாடு வச்சீங்க அப்படின்னா இப்படி கை வச்சு இப்படி கிளறி விடணும். ஏன்னா வந்து எப்பயாச்சும் வந்து நம்ம குழந்தைங்க இருக்காங்க வீட்டில் அப்படின்னா தெரியாம கை வச்சாங்கன்னா அவங்களுக்கு கோவம் வந்துடும், அதை நம்ம சாப்பாட்டுல கை வைக்கிறாங்க அப்படின்னு. அதனால பாத்தீங்கன்னா இப்படி இப்படி கிளறி விட்டீங்கன்னா, இப்படி கிளறி விட்டீங்கன்னா அதை அப்படியே அவங்க பழகிப்பாங்க. சரி, நம்ம சாப்பிடும்போது கை வைப்பாங்க போல இருக்கு இவங்க அப்படின்னு அவங்க தெரிஞ்சுப்பாங்க. இது ஒரு சின்ன டிப்ஸ் தான். குழந்தைங்க இருக்க வீட்டில் பெட்ஸ் வளர்க்குறீங்கன்னா இதை ஃபாலோ பண்ணுங்க.